நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார். சிவகங்கையில் தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்ட தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கவாய் மீது காலணியை வீசியதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட துணைத் தலைவர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் கருப்புசாமி, மார்க்சிஸ்ட் மாவட்ட செயலாளர் மோகன், முத்துராமலிங்க பூபதி, வழக்கறிஞர் இளையராஜா ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் CITU மாநில செயலாளர் உமாநாத், முருகேசன், பொன்னுசாமி, உலகநாதன், வேணுகோபால், சாந்தி, முருகானந்தம், வேங்கையா உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.